இப்போ நான் தொடர்ந்து நம்ம தியானித்து வருகிற ஒரு காரியம் என்னவென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனம் வேத புஸ்தகத்துல கடைசி புஸ்தக வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்க ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ளுவான் நான் அவன் இருப்பேன் அவன் என் இருப்பான் என்று சொல்கிறார் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் நான் அவன் இருப்பேன் அவன் என் குமாரனாய் இருப்பான் என் குமாரத்தியாயிருப்பாள் அர்த்தம் அவன் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்ற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு மூன்று அதிகாரங்களை வாசிக்கும்போது போது ஏழு சபைகளுக்கு ஆண்டவர் செய்தி சொல்லுகிறார் ஒவ்வொரு சபைக்கு கொடுக்கப்பட்ட செய்தியின் கடைசியிலும் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அதை நீங்கள் பார்க்க முடியும் வார்த்தை திரும்ப திரும்ப ஏழு முறை வருகிறார் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனி புஷிக்க கொடுப்பேன் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவ கிரீடம் கொடுக்கப்படும் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னோடு கூட சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பான் இப்படி ஆண்டொரு வாக்கு கொடுத்திருக்கிறார் அப்போ பர்லோகத்திலே போய் தேவன் வைத்திருக்கிற பல்லோக ஆசிர்வாதத்தை யார் பெற்றுக்கொள்ளுவாங்க என்று சொன்னால் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் நல்ல கவனிங்க நம்ம ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய பிள்ளைகள் என்ற அனுபவம் பெறுகிறோம் பருசுத்தாவினால் நிரப்பப்பட்ட ஆவினால் நடத்தப்படும் போது இயேசுவனுடைய தேவனுடைய புத்திரர் எனப்படுகிறோம் ஆண்டுடைய புத்திரர் சன்ஸ் அண்ட் டாட்டஸாக மாறுகிறோம் அப்படியே சீஷராக மாறும்போது ஆண்டவர் நம்முடைய எஜமானன் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற சீஷராகிறோம் அதன் பிறகு அவருடைய சிநேகிதராய் மாறும்போது ஆண்டவருக்கு ஃப்ரெண்டாக மாறி விடுகிறோம் இப்படி பல அனுபவங்களை கடந்து வருகிறோம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் ரசிக்கப்பட்டிருக்கலாம் அபிஷேகம் பெற்றிருக்கலாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற அனுபவம் தேவனுடைய புத்திரர் என்ற அனுபவம் சீஷர்கள் என்கிற அனுபவம் தேவனுடைய சிநேகிதர் என்கிற அனுபவம் இதெல்லாம் நம்ம கடந்து வருகிற ஆவிக்குரிய அனுபவங்கள் அதில் ரொம்ப முக்கியமானது இந்த கடைசி காலத்தில் வெளிப்படத்தின விசேஷம் சொல்லுகிற ஒரு பெரிய சத்தியம் நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கணும் நீங்கள் விசுவாசியாக இருந்தாலும் சீஷராக இருந்தாலும் ஊழியக்காரராக இருந்தாலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கணும் அந்த வார்த்தை தான் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது இந்த வெளிப்படத்தில் இருபத்தொன்னு ஏழிலே ஆண்டு சொல்லுகிறார் ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ளுவான் நான் அவன் இருப்பேன் யார் ஜெயம் பெற்றவளா நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அப்போ இதில் இந்த கடைசி காலம் ஆண்டோடைய வருகை காலத்தில் இதில் தான் நாம் அதிக கவனம் செலுத்தணும் நாம் ஜெயம் கொள்ளுகிறவளா இருக்க வேண்டும் ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார் இது கடைசி காலம் போராட்டம் நிறைந்த ஒரு காலம் சாத்தானுக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் என்று அறிந்து அவன் மிகுந்த கோபத்தோடு பூமியில் இறங்கினான் ஆகவே உங்களுக்கு ஆபத்து வரும் என்று வெளிப்படுத்தல் பன்னிரெண்டு பன்னிரெண்டிலேயே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் அப்போ இந்த கடைசி காலத்தில் சாத்தானுடைய கிரியைகள் தீவிரமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது இப்போ உலகம் முழுதுமே நீங்கள் பாருங்களேன் ஒரு பக்கம் யுத்தம் ரத்தம் சிந்துதல் நடந்து கொண்டே இருக்கிறது இன்னொரு பக்கம் பஞ்சம் அது ஒரு பக்கம் பரவி கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் அப்பப்போ கொள்ள நோய்கள் வந்து தாக்கிக் கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் இயற்கையினால் உண்டாகிற அழிவுகள் வெள்ளத்தினால் உண்டாகிற அழிவுகள் மண் சரிவினால் உண்டாகிற அழிவுகள் எரிமலை விடிப்பதனால் உண்டாகிற ஆபத்துகள் நெருப்பு பற்றி எரிவதனால் உண்டாகிற ஆபத்துகள் இப்படி பலவிதமான ஆபத்து செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம் இது இனி இப்படி தான் இருக்கும் கடைசி காலம் இப்படி தான் இயேசு சொன்ன அடையாளம் அப்போ இந்த போராட்டங்கள் மத்தியில் நாம் ஜெயிக்கிறவளாக இருக்கணும் அதுதான் நான் ஒரு சோர்ந்து போயிட்டேன் விழுந்து போயிட்டேன் இப்போ என்னால் ஜெயிக்க முடியல ஒழிய செய்ய முடியல அப்படி சொல்லக்கூடாது ஜெயிக்கணும் போராட்டம் இருக்கும் பிரச்சனை இருக்கும் கடைசி காலம் இப்படி தான் இருக்கும் பயமுறுத்துதல் இருக்கும் தாக்குதல்கள் இருக்கும் நம்ம ஜெயிக்கணும் ஜெயம் பெற்றவளாக இருக்கணும் நீங்கள் ஜெயிக்கணும் ஜெயம் பெற்றவளாக இருக்கணும்னு கத்தர் விரும்புகிறார் மனதில் ஆழமாக பதித்து கொள்ளுங்க நாம் வந்து ஜெயம் பெற்றவன் நான் ஜெயம் பெற்றவள் அப்படின்னு சொல்லணும் அதனால இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நம்ம ஜெயிக்க முடியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஜெயம் பெற்றவளாய் இருக்க முடியும் எப்படின்னா நீ ஒன்று குறைந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்துல அழகாக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை ஒன்று குறைந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம் பாருங்க நம்முடைய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கற தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஜெயம் கொடுக்கிற தேவன் நாம் எப்படி ஜெயிக்க முடியும் நமக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார் அவருடைய பலத்தினாலே ஜெயிக்க முடியும் நம்ம எல்லாருமே ஜெயிக்க விரும்புகிறோம் எக்ஸாம் எழுதும் பொழுது எக்ஸாமில் ஜெயிக்கணும் இன்டர்வியூக்கு போகும்போது இன்ட்ர்வியூவில் நான் ஜெயிக்கணும் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது பிஸ்னஸில் ஜெயிக்கணும் ஒரு விளையாட்டுக்கு போகும்போது விளையாட்டில் எங்கள்கிட்ட டீம் ஜெயிக்கணும் எல்லாருமே ஜெயிக்க விரும்புகிறோம்ல ஆண்டவரும் நம்மை குறித்து என்ன விரும்புகிறார் ஜெயிக்கிறவங்க தான் என் பிள்ளைகள் அவங்க வந்து உலக பிரகாரமான காரியத்துக்கு ஜெயிக்கிறவர்கள் ஜெயிக்கிறவர்கள் அல்ல ஆவிக்குரிய காரியத்தில் ஜெயிக்கிறவர்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள் சாத்தானை ஜெயிக்கிறவர்கள் சோதனையை ஜெயிக்கிறவர்கள் பாவத்தை ஜெயிக்கிறவர்கள் போராட்டத்தை ஜெயிக்கிறவர்கள் உபத்திரவத்தை ஜெயிக்கிறவர்கள் அப்படி நம்ம ஜெயிக்கிறவர்களாக இருக்கணும்னு கத்தர் விரும்புகிறார் அதற்கு நீ போய் சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வான்னு சொல்லலை நான் உனக்கு ஜெயம் கொடுக்குறேன் உனக்கு நான் ஜெயம் கொடுப்பேன் நான் ஜெயித்த தேவன் ஆண்டவர் வந்து சாத்தானை ஜெயித்தார் உலகத்தை ஜெயித்தார் எல்லா கிரியைகளையும் ஜெயித்தார் மரணத்தை ஜெயித்தார் ஏன் அவர் ஜெயிக்கணும் அவர் வந்து எங்கே யுத்தம் பண்ணி ஜெயிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது ஏன் அவர் ஜெயிக்கணும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஜெயம் கொடுப்பதற்கு அவர் எல்லாத்திலையும் வெற்றி சிறந்து நான் ஜெயித்திருக்கிறேன் நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிக்கலாம் அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லுகிறார் அப்போது ஆண்டவரோடு சேர்ந்து வாழும்போது தான் நம்ம ஜெயிக்க முடியும் அதனால தான் வேதர் சொல்லுகிறாரு கத்தராக கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் இன்றைக்கு தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்களா சோந்து போயிட்டீங்களா ஜெபிக்க முடியலையா பின்வாங்கி போயிட்டீங்களா ஊழியத்தில் தளர்ந்து போயிட்டீங்களா ஆமாம் எனக்கு நிந்தை அவமானம் எல்லாம் இல்லாத பொல்லாதல்ல சொல்கிறாங்க பேசுகிறாங்க வீட்டுக்குள்ளே போராட்டம் வேலையில் போராட்டம் ஊழியத்தில் போராட்டம் எதுக்கு இன்னும் அவ்வளோதான் அப்படின்னு நிற்கிறேன்னு சொல்கிறீங்களா சொந்து போகாதங்க ஜெயிக்கணும் எழும்புங்க சும்மா சோந்த போய் உட்காராதங்க எழும்புங்க ஆண்டு சொல்ல ஜெயிக்கணும் நான் ஜெயித்தது உனக்காகத்தானே நான் ஜெயம் எடுத்ததே உனக்கு ஜெயம் கொடுக்க தானே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிக்கலாம் காம் அப்படி தான் ஆண்டு சொல்லுகிறாள் வி வில் வின் வி வில் ஓவர் கம் நம்ம வந்து மோர் தென் கான்கரர்ஸ் என்று பேர் சொல்லு முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் இதை மறந்துறாதங்க போராட்டம் உண்டு நெருக்கம் உண்டு எந்த காலத்தில் மில்லாத அளவிற்கு இந்த காலத்தில் போராட்டங்களை நெருக்கங்களை சந்தித்து தான் ஆகணும் ஆனால் நம்ம ஜெயிப்போம் அந்த விசுவாசிங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறாரு ஆண்டவர் மேலே வைக்கிற விசுவாசம் நமக்காக ஜெயித்த ஆண்டவர் மேலே வைக்கிற விசுவாசம் அதனால் தைரியமா நீங்க எழும்பணும் நீங்க ஏதோ ஒரு காரியம் உங்களை சூழ்நிலை பார்த்து சோர்ந்து தளர்ந்து உட்காரக்கூடாது வாலிப தம்பி எழும்பு வாலிப மகளை எழும்பு நம்ம ஜெயிக்கணும் இந்த போராட்டத்தில் ஜெயிக்க முடியும் இந்த பாவ நெருக்கத்தில் ஜெயிக்க முடியும் நிந்தை அவமானத்தில் ஜெயிக்க முடியும் அதனால் சோர்ந்து போகாமல் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நின்று ஜெயிக்கணும் அவர் கூட சேர்ந்து நம்ம நின்றா ஜெயிக்க முடியும் தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் அப்போது ஆண்டவரை ஆண்டவர் நமக்கு ஜெயம் கொடுக்க நம்ம கூட இருக்கிறார் அப்போ இயேசுவோடு எப்பொழுதுமே இணைந்து வாழணும் ஆல்வேஸ் யூ ஹாவ் டு லிவ் வித் அவர் லார்ட் ஜீசஸ் அதனால்தான் நான் எப்பவும் அவரோட பேசுங்க அவரோட நடங்க வாக் வித் ஜீசஸ் அப்படின்னு சொல்லி தினமும் அவரோட நடங்க அவரோட பேசுங்க அவரோட பழகுங்க அவரோடு நெருக்கமாறுங்க அவர் கூட இருந்தால் எதிரி உங்களை வந்து நேரடியாக தாக்க பயப்படுவான் ஏசோ நீங்களும் ஒன்றா நடக்கிறீங்கன்னு வைங்க விசாசை பார்த்து உங்களோட உடனே நேரில் பக்கத்தில் வந்துடுவான்னு நினைக்கிறீங்க தூரத்துலேருந்து பார்ப்பான் எப்போ நீங்கள் தனிமைப்படுவீங்களோ அப்போ தான் வந்து அட்டாக் பண்ணுவான் எப்பவும் இயேசு கூட இருந்தா அவன் உங்க பக்கத்தில் வர பயப்படுவான் நீங்கள் ஜெயிக்கிறவள இருக்க முடியும் அதனால தான் ஜெவ வாழ்க்கையை விட்டு விடாதுங்க வேதத்தை தியானிப்பதை விட்டு விடாதுங்க தினமும் அதிகாலையில் எழும்பி ஆண்டுவரோட ஐக்கியத்தை பலப்படுத்தி கொள்ளுங்க தினமும் எவ்ரிடே எவ்ரிடே யூ மஸ்ட் ஹவ் த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வித் அவர் லாட் ஜீசஸ் இயேசோடு ஒரு நெருக்கமான அனுபவத்தை அன்னுதனமும் வைத்து கொள்ளணும் அதிகாலை எழும்பி துதிக்கணும் செபிக்கணும் அப்படி வசனத்தை தியானிக்கணும் அவரோடு பேசணும் அண்டு வரையும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் ஸ்கூலுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் காலேஜுக்கு என் கூட வேலையில் என் கூட இருங்க நீங்கள் வாங்க நம்ம இந்த பிஸ்னஸை சேர்ந்து செய்யலாம் என் கூட வாங்க ஆண்டு வரேன் இயேசுவோடு சேர்ந்து வாழ பழகுங்க நீங்கள் படித்தாலும் நீங்கள் வேலை செய்தாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் ஊழிய செய்தாலும் வித் ஜீசஸ் இயேசுவும் நானும் நானும் இயேசுவும் அவரோடு இணைந்து ரெண்டு பேரும் கைக்கூரத்தை நடக்க பழகினீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம் இதுதான் ரகசியம் அதுதான் சொல்கிறார் நீங்கள் ஜெயிக்கிறவங்க தான் என் பிள்ளைகள் அப்போ என் கூட சேர்ந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் அதனால் அவர் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது அவரோடு சேர்ந்து வாழ அற்பனிங்க அவருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் சில காரியம் தப்பு பண்ணதுனால அவரோடு சேர்ந்து போக முடியலல்ல ஆதாமும் ஏவாலை பாவம் செய்து கட்டளையை மீறினதுனால அவரை சந்திக்கிறதுக்கு பயம் ஓடி ஒளிந்து கொண்டாங்க ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்துட்டு செபிக்க தவறிட்டீங்க வேதத்தை தியானிக்க தவறிட்டீங்க ஆண்டூருக்கு பெரியமில்லாத ஒரு காரியம் செய்துட்டீங்க அதனால் ஆ இயேசுவோட நடக்கிறதுக்கு வெட்கோம் அவரை பார்க்க வைக்கம்ல ஆனால் அவர் உங்களை இன்னும் நேசிக்கிறார் இன்னும் உங்கள் மேலே அனுபவிச்சுருக்கிறார் நீ தவறிட்ட கொஞ்ச நீ என்னை விட்டு விலகிட்ட ஆனால் இன்னும் நான் உன்னை நேசிக்கிறேன் உன் பலவீனம் எனக்கு தெரியும் உன் சூழ்நிலை எனக்கு காம் நம்ம சேர்ந்து போகலாம் நம்ம அதை உணர்ந்த ஆண்டு வரே ஐ டிட் மிஸ்டேக் ஆண்டு வரே என்னை மன்னிச்சிருங்க நான் இதில் வந்து தவறு செய்துட்டேன் உங்களை துக்கப்படுத்திட்டேன் உங்களுக்கு பிரியமில்லாத செஞ்சுட்டேன் கோபப்பட்டுட்டேன் எரிச்சலுக்கு இடம் கொடுத்துட்டேன் உங்களை துக்கப்படுத்துகிற காரியத்தை செஞ்சுட்டேன் ஐ எம் சாரி லார்ட் ஆண்டு வரே என்னை மன்னிச்சிருங்க நீங்கள் ஆண்டு பேசுங்க அப்படி ஆண்டவர் உடனே உங்கள் மேலே அன்பு குறைந்து அணைத்து கொள்ளுவார் ஓகே இனி நம்ம சரியாக நடக்கணும் சரியா என் கூடவே நடக்கணும் விலைக்கு போகக்கூடாது ஆண்டவர் அழகாக அழைத்து செல்லுவார் அற்புதமான ஒரு ஆண்டவர் நல்ல ஒரு சிநேகிதன் அவர் நம்மை புரிந்து கொள்கிறவர் அவரை போல் உங்களை புரிந்து கொள்ள இந்த உலகத்தில் யாராலும் முடியாது உங்கள் அப்பா கூட உங்களை புரிந்து கொள்ள முடியாது உங்களுடைய தாயார் கூட புரிந்து கொள்ள முடியாது நம்ம அதிகமாய் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிற ஒருவர் இயேசுதான் நம்முடைய பலமும் அவருக்கு தெரியும் நம்முடைய பலவீனமும் அவருக்கு தெரியும் நம்முடைய நிறைவும் அவருக்கு தெரியும் நம்முடைய குறைவும் அவருக்கு தெரியும் ஆனாலும் எதை வச்சு நம்மை தள்ள மாட்டார் வ நம்ம சேர்ந்து நடக்கலாம் அவருக்கு தெரியும் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த காலம் போராட்டம் நிறைந்த காலம்னு அவருக்கு தெரியும் எந்த காலமும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு உபத்திரவங்களும் பாடுகளும் பாவ சோதனைகளும் பெருகி இருக்கிறது அவருக்கு தெரியும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால நாங்கள் ரசிக்கப்பட்ட ஆரம்ப காலம் அப்போ உள்ள போராட்டம் மேறு ஊழியத்துக்கு வந்த காலம் அப்போ வந்த நெருக்கம் மேரு ஆனால் இப்போ அதை விட ஆயிரம் மடங்கு போராட்டம் பிரச்சனை நெருக்கம் நிறைந்த ஒரு காலம் என்னால் இது கடைசி காலம் இயேசுக்கு அது தெரியும் அப்போ அதற்கு ஏற்ற கிருபைகளை தேவன் தருவார் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற கிருபை பாவம் பெருக பெருக நமக்கு நெருக்கம் பெருக பெருக அப்படி கிருபை பெருகும் அதை ஜெயிக்கிற கிருபை மேற்கொள்ளுகிற கிருபை ஜெயம் எடுக்கிற கிருபை ஆண்டவர் தந்து கொண்டே இருப்பார் அவர் நம்ம கூட நிற்கிறார்ல அவர் வல்லமையோடு இறங்குவார் நீங்கள் பாருங்கள் சாத்தராக மேஷியாக ஆபேத் நியூகோவுக்கு ஏழு மடங்கு சூடாக்கணும் இந்த சூளையை அதுக்குள்ளே போடணும்னு கோபம் ஏழு மடங்கு சூடாக்குறான் அப்போ என்ன பயங்கரம் பாருங்கள் அந்த ஆண்டவர் பாருங்க சோதனை பெருசு பாடு பெருசு ஆண்டவர் அதை விட வல்லமையோடு உள்ளே இறங்கிடுவார் சூளைக்குள்ளே இயேசு வந்து நின்றார் அவர் வந்து நின்னர் போடு இந்த நெருப்பு ஒன்றும் பண்ணாது சேரப்படுத்தாது சிங்கக்கபியில பொடியா போடு அங்கே நான் வர்றேன் என் தூதனை அனுப்புகிறேன் எல்லாத்தையும் சரிப்படுத்திடுறேன் நமக்காக வைராக்கியத்தோடு அவர் செயல்படுவார் நீங்க ஆண்டவர் மேலே ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள் வைராக்கியமாக பின்பற்றுங்க நமக்காக அவர் வைராக்கியம் கொள்வார் நம்மை பாதுகாப்பதில்லை நம்மை தாங்கி நடத்துவதில்லை நமக்கு வரக்கூடிய சோதனை மேற்கொள்ள கிருபை தருவதில்லை அவர் அதிகமான கிருபை தருவார் அதிகமான பலன் தருவார் அவருக்கு எல்லா சூழ்நிலையும் தெரியும் இது கடைசி காலம் சாத்தன் பயங்கரமாக யுத்தம் பண்ணுகிற காலம் மிக சோதனை நிறைந்த காலம் அதனால் அதுக்கு வேண்டிய கிருபையை பிள்ளைகளுக்கு தரணும் ஆண்டவருக்கு தெரியும் அதனால் அவர் ஒன்று ஒன்றும் முடியாதவர் அல்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இப்படிலாம் கிருபை கொடுத்தேன் அவ்வளோதான் என்னால் முடியும் இப்போ எல்லாம் பெருகி போச்சு நான் என்ன செய்ய முடியல சொல்ல மாட்டார் எந்த அளவிற்கு போராட்டம் பெருகுகிறதோ அந்த அளவிற்கு அவர் கிருபை உங்களுக்குள்ளே பெருகும் நீங்கள் ஜெயிப்பீங்க அதனால் எழும்புங்கன்னு கத்த சொல்லுகிறா சொந்த புகாரங்க எழும்புங்க முதலாவது நமக்கு விரோதமாய் போராடுகிறது நம்முடைய சரீரம் நம்முடைய மாம்சம் நம்மோடு அதிகமாக யுத்தம் பண்ணுகிறது யாக்கோபு நாலு ஒன்றிலே நம்ம வாசித்தோம் மாம்சத்தில் போர் செய்கிற இச்சைகள் அப்போ மூணு காரியம் சொன்ன முதல்ல நம்முடைய மாமிசம் அடுத்தது உலகம் அடுத்தது பிசாசு இதெல்லாம் நம்ம கொரோனமாக யுத்தம் பண்ணும் போராடும் அதையெல்லாம் ஆண்டவர் காண்டவர்க்கிறவை தருவார் நம்ம கடந்த காலத்தில் மாம்சத்தில் போர் செய்கிற இச்சைகள் அதை எப்படி ஜெயிக்கணும் அதுக்கு என்னென்ன செய்யணும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் இனி உலகம் இந்த உலகம் பல விதத்தில் நமக்கு ஒரு நம்ம பண்ணும் போராடும் அதை நம்ம ஜெயிக்கணும் வீட்டுக்குள்ளே போராட்டம் வரும் வேலை செய்கிற இடத்துல போராட்டம் வரும் படிக்கிற இடத்துல போராட்டம் வரும் ஊழியர் செய்கிற இடத்துல பெரிய போராட்டம் வரும் சமுதாயத்தின் மூலம் போராட்டம் வரும் எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்கணும் அப்படி ஜெயிக்க என்ன செய்யணும் அது எப்படி ஆண்டோர் உதவி செய்வார் அதை குறித்து தொடர்ந்து நம்ம தியானிக்க போகிறோம் அதனால் பார்க்க தவறாத தொடர்ந்து அதை குறித்தது ஆண்டவங்களோடு பேச விரும்புகிறார் மாம்சத்தை ஜெயித்த நீங்க உலகத்தையும் ஜெயிக்க போறீங்க ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது நீங்க தான் ஜெயிப்பீங்க என்னால் ஜெயக்கரிசு உங்களோடு இருக்கிறார் விசுவாசத்தோடு ஆண்டவரை துதிக்கிறீங்களா அடுத்த வாரத்தில் இந்த செய்தியினுடைய தொடர்ச்சியை நம்ம கேட்கப் போகிறோம் உலகத்தை ஜெயிப்பது எப்படி என்னென்ன போராட்டம் வரும் எப்படி ஜெயிக்கணும் என்பதை அறிந்து கொள்ளுவோம் இப்போ அப்படியே வலதுகர முயற்சங்க போராட்டம் வந்திருக்குதா ஸ்தோத்திரம் பண்ணுங்க போராட்டம் வருவது நல்லது நெருக்கம் வருவது நல்லது உபத்துறம் வருவது நல்லது நீங்கள் சரியான பாதையில் போறீங்கன்னு அர்த்தம் அப்படியே கரமுயத்தை பாடுகளுக்கு காய்ச்சி தோத்துகிறோம் உபத்துரத்திற்காய் நிந்தைக்காக ஸ்தோத்திரம் நெருக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் உபத்தரவத்திற்காக ஸ்தோத்திரம் இயேசுவே எல்லா பாடுகள் உபத்தரவ நெருக்கங்கள் எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம் பரிகாசங்களுக்காக ஸ்தோத்திரம் நான் எல்லாவற்றையும் ஜெயிக்க நீங்கள் எனக்கு கருப்பை தருவீங்க நான் ஜெயம் நிற்பேன் ஜெயம் பெற்றவளா இருப்பேன் உம்முடைய கிருபை எனக்கு ஜெயம் தரும் உம்முடைய வல்லமை எனக்கு ஜெயம் கொடுக்கும் எனக்கு ஜெயம் கொடுத்து நடத்துகிற இயேசுக்கு ஸ்தோத்திரம் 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 இந்த மகன் இந்த மகள் இன்னைக்கு தோல்வியடைந்து சுதந்திரர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர் அவர்களுக்கு இன்று முதல் வெற்றியை கொடுத்து ஆசீர்வதியும் ஜெயம் கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியோட வழி நடத்தும் ஆவியானவர் ஜெயம் கொடுத்து பலப்படுத்தி நடத்துகிற அன்பிருக்காய் ஸ்தோத்திரம் ஒருவராவது அன்றுவரை தோல்வி அடையாதபடி சொன்ன போகாதபடி எழும்பட்டும் இயேசுவுக்காக ஜெயம் கொள்ளட்டும் இயேசுவுக்காக அப்படியே பலப்படுத்தி நடத்தும் கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன்